வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. தேவாலா தார் கலவை ஆலை மீண்டும் செயல்பட தொடங்கியதால் பழங்குடியினர் கிராமம் மற்றும் தோட்டத் தொழிலாளர்கள் வசிக்கும் மலை கிராமங்களுக்கு செல்லும் சாலைகள் சீரமைக்கும் பணிகள் தீவிரம். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ள தேவாலா பகுதியில் தனியார் ஒப்பந்ததாரருக்கு சொந்தமான தார் கலவை ஆலை செயல்பட்டு வந்தது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு பெய்த மழையின் காரணமாக தடுப்பு சுவர் இடிந்து விழுந்தது. இதனால் தார் கலவை ஆலை 2 மாதங்களாக செயல்படாமல் இருந்த நிலையில் தற்பொழுது நீதிமன்றம் உத்தரவின்படி தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் கண்காணிப்பில் தார் கலவை ஆலை செயல்பட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேவாலா, நெல்லியாளம், பந்தலூர் பகுதிகளில் சாலை சீரமைக்கும் பணிகள் டெண்டர் விடப்பட்டிருந்த நிலையில் ஆலை மூடப்பட்டிருந்த காரணத்தினால் பணிகள் மேற்கொள்ளப்படாமல் இருந்தது. ஆனால் தார் கலவை ஆலை மீண்டும் திறக்கப்பட்டதால் தேவாலா அட்டி செல்லும் சாலை உட்பட தோட்டத் தொழிலாளர்கள் வசிக்கும் மலை கிராமங்களுக்கும் பழங்குடியினர் கிராமங்களுக்கும் செல்லும் சாலைகள் சீரமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதால் அப்பகுதிவாசிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
தார் சாலை 20 வருஷமாக இயங்கிட்டு வருது. இதில் போன 2 மாதம் முன்னாடி இந்த ரெயினில் சின்ன ஒரு மதில் ஒரு கொஞ்சம் இடிஞ்சு கொஞ்சம் ஒரு இதுக்கு சேதம் அடைஞ்சாச்சு. இப்போது கோர்ட்டு படி நம்ம அந்த மதிலை கட்டுறதுக்கு இது வந்திருக்கு. பின்ன ஊர் மக்கள் இங்கெல்லாம் வனவிலங்கு பிரச்சனை இருந்தாலும் ஊர் மக்களுக்கெல்லாம் ரோடு தேவை தான். ஊர் மக்களெல்லாம் பிரச்சனை பண்ண ரோடு வேலை நடக்கலைன்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை. இப்போது கோர்ட்டு இது மூலமாக நம்ம தார் சாலை இப்போ இயங்கிட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி ரோடு வேலை தொடங்குகிறோம். ஃபஸ்ட்டே தேவாலயம் இங்கே பக்கத்தில் உள்ளூருக்கு தாண்டி உள்ளில் தான் ரோடு போட்டுட்ருக்குறோம். இங்கே வனவிலங்குகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஒன்றும் அதனால் ஆளுங்க பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்ததுனால நம்ம இப்போ தார் சாலை கோர்ட்டு முகாமாக இப்போ திறந்து மதில் வேலையும் செஞ்சிட்ருக்கிறோம். பொறுத்தளவு நீலகிரி மாவட்டத்தில் ரோடு வேலை தான் ரொம்ப உள்ள ஏரியாலாம் இல்லை, உள்ள ஏரியாவில் தான் இருக்குது, எஸ்டேட் ஏரியா அந்த மாதிரி. இந்த தார் சாலை வந்ததுனால தான் இந்த மாதிரி பகுதி மக்கள் எல்லாம் கொஞ்சம் டெவலப்பாக நல்லா ரோடு வசதியெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் இங்கே இப்போது. அது ஊர் மக்களே சொல்கிறோம் எல்லோரும். ஆனால் இந்த மதில் சின்ன ஒரு டேமேஜ் ஆச்சு, மெயின் ரெயினில் கொஞ்சம் இதாகிடுச்சு. அது இப்போது பராமரித்து ரெடி பண்ணி நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.